வேட்டையாடிக் கொண்டிருந்தான். வந்த இடத்தில் நல்ல தங்காளையும் பிள்ளைகளையும் பார்த்தான். அந்த கோலத்தில் அவர்களை பார்த்ததும் கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்தது. குதிரை அரிதாச்சோ குடியிருந்த சீமையிலே, பல்லக்குதான் பஞ்சமோ பத்தினியே உனக்கு, கால்நடையாய் வர காரணம் ஏன் தங்கச்சி என அழுது புலம்பினான். நல்ல தங்காள் தன் வீட்டு நிலைமைகளைச் சொன்னாள். நல்ல தம்பி அவளை தேற்றினான். சரி தங்கச்சி, நம் வீட்டுக்குப் போ. தெற்கு மூலையில் தேங்காய் குவித்திருக்கும், வடக்கு மூலையில் மாங்காய் குவிந்திருக்கும், காட்டு யானை வாசலில் கட்டியிருக்கும் காராம்பசுவும் உண்டு. போ தங்கச்சி, போய் பிள்ளைகளுடன் பசியாறி இரு என்று நல்ல தம்பி சொன்னான். நல்ல தங்காள் அண்ணன் இல்லாத வீட்டுக்கு போக தயங்கினாள். அண்ணா, நீயும் கூடவா என்று அண்ணனை கூப்பிட்டாள். அம்மா நல்ல தங்காள், நீ முதலில் போ. உன் அண்ணி உன்னையும் பிள்ளைகளையும் நன்றாக கவனித்துக் கொள்வாள். நான் பின்னால் வருகிறேன். சீக்கிரம் வந்து விடுவேன். உன் பிள்ளைகளுக்கு விளையாட புள்ளிமான் கொண்டு வருவேன் என்று சொல்லி சமாதானப்படுத்தினான். நல்ல தங்காள் அண்ணன் வீட்டுக்கு அரை மனதுடன் புறப்பட்டாள்.